ஐடி துறையின் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசுடன் இணைந்து செயல்பட வேண்டி இருக்கிறது. அதனை செய்து வருகிறோம். ஐடி கம்பெனிகளை ஈர்க்க தேவையான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றதாக கோவையில் தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Rajan பேட்டி. கோவை புரூக்ஃபாண்ட் சாலையில் ஐமெரிட் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய மையத்தை தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan துவங்கி வைத்தார். இதில் ஐமெரிட் இங்க் தலைமை செயலதிகாரி ராதா ராமசுவாமி பாசு கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து இங்குள்ள நுணுக்கங்களை கேட்டறிந்த அமைச்சர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா திறக்க அதிமுக ஆட்சியிலிருந்த குளறுபடியால் சிக்கல் ஏற்பட்டது. பின்னர் உச்சநீதிமன்றம் சென்று அனுமதி பெறப்பட்டது. இதனையடுத்து கடந்த மாதம் கோவையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டது. இதில் 2,30,000 சதுர அடிக்கு ஒப்பந்தம் முடிக்கப்பட்டு பல நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த முழு கட்டிடத்தை எடுக்க 3 நிறுவனங்கள் தயார் நிலையில் இருந்தது. ஆனால் அப்படி அளிக்கவில்லை. பல நிறுவனங்களுக்கு அளித்துள்ளோம். இங்கு ஐடி கம்பெனிகளுக்கு நிறைய டிமாண்ட் உள்ளது. ஆனால் போதிய இடவசதி இல்லை. முதல்வரின் உத்தரவின் பேரில் நான் மாதம் ஒருமுறை வெளிநாடு செல்லும் போது அங்குள்ள கம்பெனிகளை ஈர்க்கும் பணிகளை செய்து வருகிறேன். இதன் மூலம் பல வெளிநாட்டு கம்பெனிகளை ஈர்த்துள்ளோம். 2023-24ஆம் ஆண்டில் சென்னையில் சுமார் 11 மில்லியன் சதுர அடிக்கு மேல் கம்பெனிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சராசரியாக 50 லட்சம் என இருந்த கம்பெனிகள் பரப்பளவு தற்போது 1 கோடி சதுர அடி என வளர்ச்சி அடைந்துள்ளது. இதேபோன்ற வளர்ச்சியை கோவையில் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சிறிய தொழில்நுட்ப பூங்காக்களை கட்டுவதில் அரசின் செயல்திறன் சிறப்பாக உள்ளது. 3 சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் 3 மில்லியன் சதுர அடியில் ஆபீஸ் பாத் உருவாக்கப்படும். இதேபோல் தமிழ்நாடு முழுவதும் பல பணிகள் நடந்து வருகிறது. ஐடி துறையில் உள்ள எல்காட் சிறப்பு பொருளாதார மண்டலம் போன்றவைக்கு நிலம் ஒதுக்கப்பட்டு பல ஆண்டுகள் கட்டிடம் கட்டாமல் உள்ளது. இதனை திருத்தி புதிய கட்டிடங்கள் கட்ட தேவையான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிலம் குறைவாக இருப்பதால் பொது குத்தகைக்கு விடும் பாலிசி பணியும் நடக்கிறது. நம்மிடம் திறமைசாலிகள் அதிகமாக உள்ளனர். தமிழகத்தில் உள்ள அளவிற்கு வேறு எந்த மாநிலத்திலும் படித்த இளைஞர்கள் இல்லை. நம் மாநிலத்தில் 20% படித்த இளைஞர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஐடி துறையில் அதிக அளவில் உள்ளனர். ஆனால் பெங்களூரில் அந்த ஊரை சேர்ந்தவர்கள் 20% பேர்தான் இருப்பார்கள். ஏஐ டெக்னாலஜி என்பது கட்டாயமான ஒன்றாக மாறியுள்ளது. தற்போது ஏஐ தொழில்நுட்பம் 5ஆம் வகுப்பு படிக்கும் நிலையில் உள்ளது. ஏஐ தொழில்நுட்பம் மழலையர் பள்ளி அளவில்தான் இருக்கிறது. இதன் பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு இன்னும் 20 வருடங்கள் தேவைப்படும். இதனால் ஏஐ தொழில்நுட்பம் காரணமாக வேலைவாய்ப்பு இழப்பு என்பது ஏற்பட வாய்ப்பில்லை. மேலும் இந்தியாவிற்கு அதிக அளவிலான வாய்ப்புகள் கிடைக்க தமிழக அரசின் திட்டம்தான் காரணம். பல நிறுவனங்கள் சீனாவிலிருந்து வெளியேறி வருகிறது. அமெரிக்காவில் ட்ரம்ப் அதிபராகி இருப்பது இந்தியாவிற்கு சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. ஐடி துறையின் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசுடன் இணைந்து செயல்பட வேண்டி இருக்கிறது. அதனை செய்து வருகிறோம். ஐடி கம்பெனிகளை ஈர்க்க தேவையான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது என்றார்.
கிட்டத்தட்ட 1,40,000 ஸ்கொயர் ஃபீட்டும், அதுக்கப்புறம் பல நிறுவனங்கள் 10,000, 20,000, 30,000. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும், அந்த முழு பில்டிங் எடுக்கிறதுக்கு 2-3 நிறுவனங்கள் தயாராக இருந்தார்கள். இத்தனை என்ன சொல்கிறது, சப்ளை டிமாண்ட் மிஸ்மேட்ச். கோயம்புத்தூரில் உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய டிமாண்ட் இருக்குது. அந்த அளவுக்கு கிளாஸே ஆஃபீஸ் ஸ்பேஸ் இல்லை. கடைசி ஒரு 2 வருஷமாக நானும் இந்த துறைக்கு வந்த பிறகு மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின்படி இங்கே நிறைய கம்பெனிஸ் ஈர்க்கணும்னு கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு முறை நான் வெளிநாடு சென்று பல மார்க்கெட்டிங் எஃபர்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் ஏற்கனவே 20 ஆண்டுகள் வெளிநாட்டில் இருந்த அனுபவம் இருக்கிறதுனாலும் பணி செய்த அனுபவம் இருக்கிறதுனாலும் நம்ம திருச்சி என்ஐடி, உலக புகழ்பெற்ற எம்ஐடி போன்ற பல்கலைக்கழகங்களில் நான் கல்வி பெற்றம்போது என்னுடைய நண்பர்கள் இன்றைக்கு பெரிய பெரிய நிறுவனங்களில் மூத்த பொறுப்பில் இருக்கிறதுனாலும் நம்ம கொஞ்சம் அக்ரெசிவாக மார்க்கெட் பண்ணி இங்கே நிறைய நிறுவனங்களை ஈர்த்துட்ருக்கோம். அதற்கு ஒரு உதாரணமாக சென்னையில் 2023ஆம் ஆண்டு 24ஆம் ஆண்டுக்கு சுமார் 11 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு கோடிக்கு மேல் சதுரடி, 50 லட்சம் இருந்துட்டு இருந்த சராசரி ஒரு கோடிக்கு மேலே ஆகி அங்கே நிறைய வளர்ச்சி வந்துருச்சு. அதே போல் கோவையில் அந்த அளவுக்கு கட்டடப் பணிகள் இல்லாததுனால் இங்கே சப்ளை டிமாண்ட் ரொம்ப எக்ஸசிவாக இருந்துச்சு, மிஸ்மேட்ச். அதனால தான் இதை திறக்கிறதுக்கு முன்னால் இப்போ திருச்சிலாம் அந்த மாதிரி இல்லை, திருச்சிலாம் கொஞ்சம் நாளாச்சு அந்த பில்டிங்கை ஆக்கியபை ஆகிறதுக்கு. ஆனால் கோவையில் திறக்கும் போதே 3 times 4 times over subscribe இருந்த சூழ்நிலை இருந்துச்சு.